சம்பந்த பொண்ணு எடுத்து ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நேரத்தில் ரெண்டு பேருமே ஆசைப்பட்டோம் அது குடுப்பதை இல்லாம போச்சு பாருங்க என் பொண்ணு ரெடியா இருக்கிற உங்க பையனும் ரெடியா இருக்கிறான்

இது மில்டரிக்கு ஆள் எடுக்கிற கீ தெரியும் இல்ல நான் என்ன ஒன்னும் தெரியாம தூக்குநாங்க மலையத்துல இருந்தா வர்றேன் ஐம பி காம் கிராஜுவேட் இல்ல இப்படி கல்யாண ட்ரெஸ் நிக்கிறீங்களான்னு கேட்டேன் திஸ் இஸ் மை யூஸ்ஃபுல் டிரஸ் உன் பாரு

அதாவது திராட்சி இருக்கு முந்திரி இருக்கு சர்க்கரை இருக்கு சேமியா இருக்கு இந்த நாளுமே தனித்தனியா ருசியா தான் இருக்கு அது வேற ஆனா இந்த நாளையும் ஒன்னா சேர்த்து பாயசம் ஆக்கும்போது போது அதனுடைய டேஸ்டே தனி அத்தினி சித்தினி பத்மினி சங்கனி இந்த நாலு ஜாதியை மிக்ஸ் பண்ணி கதம்பமா ஒரு பர்சனாலிட்டியான பிகர் நான் தேட போறேன் அதுக்கப்புறம் தான் என்னுடைய கல்யாணம் சத்தியமா இந்த ஜென்மத்துல உனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடைக்க போறது இல்ல கிடைச்சிருச்சு இப்ப நான் நேரா மதன் வீட்டுல தான் வரேன் அவங்க அப்பா உனக்கு நிச்சயம் அதை முடிவு பண்ணிட்டார் என்னடா சொல்றேன் பொண்ண நான் பாக்கல அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் எப்படி முடிவாகும் அதெல்லாம் எனக்கு தெரியாது மதன் உங்க வீட்டுக்கு போயிருந்தேன் இந்த பொண்ணோட போட்டோ காமிச்சு உங்க அப்பா கொடுத்த நம்பிச்சிருக்காரு இருங்கடா அவசரப்படாதீங்க மதனோட கிணவு கண்ணி அழகு ராணி அபூர்வ சுந்தரி நிதானமா பாருங்கடா டண்டன் டண்டன் சார் கண்ணாடி போட்டுக்கிற ஆளை எடுக்க மாட்டாங்களா சார் என்ன மேயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்க சார் சொல்லு தெரியும் மேட் சிர தேங்க்யூ சார் அதோ கருப்பு போர்டு இருக்க அதில் இருக்கிற எழுத்தப்படி இங்கே உக்காந்து படி சார் ஐ மே பி கே கிராஜுவேட் சார் பரவாயில்ல படி சார் ஐ நோ ஆல் languages, தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் துளு முதல்ல படி, மேன் எந்த லைன் படிக்கணும் இரண்டாவது லைன்ல மூணாவது எழுத்து சார் என்னது

ఇది అత్తినీ ఇది సిద్ధిని ఇది బద్మినీ

என்ன சார் என்ன ஷாப் இல்லையா வட பயசு ரெண்டுல தான் கொஞ்சம் ஆகி போச்சு எங்க அம்மன் கையால செஞ்சது சாப்பிடுறக்கு குடுத்து வச்சிருக்கணும் இது உங்களுக்கா ஸ்பெஷலா செஞ்சது சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஏன் டிபன் கேரியர் கூட ஊசைக்கே அனுப்பணுமா யோ நான் போட்டுக்கிறேன் நீங்க வயிறாறு சாப்பிட வரைக்கும் இருந்து பரிமாறிட்டு வர சொல்லிருக்கு அம்மனி போயா நீங்களும் அம்மிகளோ நிறைய மோர் குடிங்க சூடு குறையும் இருக்கானா வந்தானா அவங்கட்டாம் பிரண்ட் ராம்லிங்க வந்து கேட்டு போனேன் சொல்லுமா வரேன் ஒரு நிமிஷம் ஏஸ் நீங்களும் அவரும் சின்ன வயசுல இருந்து பிரண்ட்ஸா இருக்கலாம் வாடா போடான்னு பேசிக்கிறது உங்களுக்குள்ள சகஜமா இருக்கலாம் ஆனா இப்போ அவர் எனக்கு வீட்டுக்காரரு என்கிட்ட கேட்கும் போது சார் இருக்காரா இல்ல சார் வெளிய போயிருக்காரா இல்ல சார் இப்போ வருவாரு அப்படின்னு கேட்கறது மரியாதையா இருக்கும் கரெக்டுங்களா கரெக்ட் அவர் வெளியில போயிருக்காரு இப்ப வர நேரம் வேணா நீங்க உள்ள உட்காந்து காப்பி சாப்பிடுங்க அவர் வந்ததும் பேசிட்டு போலாம்

ஆனா இவ்ளோ பிரியமா அல்வா வாங்கிட்டு வருவீங்கனே நான் நினைக்கவே இல்ல த ஸ்வீட்ビஹைண்ட் த லவ் இஸ் ஸ்வீட்டர் தேன் த ஸ்வீட் this is english i am big up இதெல்லாம் உங்களுக்கு புரியாது சாப்டு. சாப்பிப் சாப்பிடு ஏன்டி சின்னக் கண்ணே என்னங்க எங்கடி இங்க வச்சிருந்த அல்வா பொட்டலத்தை காணோம்

சமையல் நல்லா இருக்குன்னு சொன்னேன் இது ஒரு தப்பா இல்ல சாமி நாங்க பேசுறதா தப்பு ஒரு நாள் மகிடி வாசத்துக்கு பெத்த மாலை இப்படி கேள்வி கேக்குற இன்னும் என் பிள்ளைக்கு என்னென்ன சொல்லி தர போறாளோ வெடியட்டும் அவளுக்கு இருக்குது வேடிக்கை இத பாருமா ஆயிரம் தான் எனக்கு பொண்டாட்டி என்ன நம்பி தான் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கா எனக்கு உனக்கு ஏதோ ஒரு சண்டை அவளை அவளுக்கு என்ன அர்த்தம் என் பொண்டாட்டி அழகுலங்கிறது வேற விஷயம் அதுக்காக அவ செஞ்சு சாப்பாடு நான் சொத்து சொல்ல முடியுமா இல்ல தேவையில்லாம மத்தவங்க திட்டுறத நான் பாத்துட்டு இருக்க முடியுமா ஐயோ

வாசல்ல மாமனார் நிக்கிறாருங்க உங்களை பாக்கணுமா மாப்பிள்ள முக்கியமான இங்கிலீஷ் புத்தகம் படிச்சுட்டு அப்புறம் பாக்கலாம்னு சொல்லுங்க இல்லீங்க புதுசா உங்களுக்காக ஸ்கூட்டர் வாங்கியிருக்காரு அத காட்டணுமா ஸ்கூட்டரா ஆ வணக்கங்க மாப்பிள்ள வணக்கம் வணக்கம் என்ன விஷயம் ஒண்ணு இல்லீங்க பேங்க் இங்க இருந்து ரொம்ப தூரமா இருக்கு தினமும் பஸ்ல கிஸ்ல போயிட்டு வர்றது சிரமமா இருக்குன்னு அம்மனி போன் பண்ணுச்சு ஸ்கூட்டர் இருந்தா வசதியா இருக்கும்னு சொல்லுச்சுங்களா அதனாலதான் புதுசா ஒரு ஸ்கூட்டர் வாங்கி வந்திருக்கேன் பஜாஜ் கம்பெனி சூப்பரியர் குவாலிட்டி சொன்னாங்க கம்பெனி பிடிச்சிருந்தா பாருங்க வேற கம்பெனி மாத்திக்கலாம் இப்பெல்லாம் ஸ்கூட்டர் ரொம்ப அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிருச்சு நானே புதுசா புல்லட்டுக்கு ஆர்டர் கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தா அதுக்குள்ள அவசரப்பட்டு இதை வாங்கிட்டு வந்துட்டீங்க என்னது சைல பொட்டி மாதிரி யாரோ வேகன கடத்தலமா பேசுறது நாளை குழந்தையோ குட்டியோ பிறந்ததுனா அது எங்க உட்கார வைக்கிறது வேணும் இல்ல பேரனோ சீக்கிரமா வேணுங்கிறத தான் சம்பந்தி அப்படி சார மடியா சொல்றாரு எனக்கு அப்படித்தானே அப்படி இல்லைங்க அம்மனி ஒரே பொண்ணு பாருங்க அதான் நெய்யையும் ஊத்தி வளர்த்துட்டா உடம்பு கொஞ்சம் பெருத்து போச்சு மாப்பிள வண்டி ஓட்டுறப்போ அம்மளுக்கு பின்னாடி உக்காந்தா பின்பாரம் தாங்காது மாப்பிளைக்கு சிரமமா இருக்கும் அதனால தான் அந்த பொட்டியை சேர்த்து வாங்கிட்டேன் மாப்பிள்ள எப்போ அந்த பொட்டி இருக்கணும் அவசியம் இல்லைங்க அம்முனே எங்க கோயில் குளத்துக்கு அழைச்சிட்டு போய் பொட்டி இருட்டங்க மத்த நேரத்துல கட்டிடலாம் இதோ பாருங்க அந்த ரெண்டு போட்ட கட்டினா பொட்டி தனியா வந்துருங்க ஆனா அதை கரெக்டா டேனுங்க இவ்வளவு காசு போட்டு வாங்கிருக்கிறோம் நம்ம பாப்பா உட்காராம இவரு மட்டும் தனியா போறதா யோ அந்த பக்கம் ஒரே மண்ணா இருக்கு போய் தொட உது வண்டிங்க பரவாயில்லையா சும்மா நிக்கிறத விட போய் தொடப்போ பெரியவங்க பேசும்போது தொடரணும்னு பேசிட்டு எங்க மாப்பிள்ள கலர் எல்லாம் பிடிச்சிருக்குங்களா

வியет ஹே அப்படிட அய்யன் கேக்குறார்ல சொல்ல தம்பி நேம் பையனுக்கு மாதிரி

நம்மளுக்கு பேரம் பிறந்தா கூட இப்படித்தான் போல இருக்குது எங்கன்னு உனக்கு மச்சான பாக்கணுமா உள்ள போ பாக்யலட்சுமி தம்பியா எப்படி தெரியும் சைஸ் இருக்குல்ல வாட் இஸ் யுவர் நேம் உன் பேர் என்னனு கேட்டேன் வாட் இஸ் யுவர் நேம் யூ சே பீப்பிள் கால் மீ சக்கரவர்த்தி மை டாட் அண்ட் மை சிஸ்டர் கால் மீ சக்கு யூ நோ ஹவ் மை கர்ல் ஃப்ரெண்ட்ஸ் கால் மீ பப்ளி மாஸ் கிளாக்ஸோ சோ ஆன் எப்படா வந்த ஐ மாங்கிரி வித் யூ யூ நெவர் கால் மீ ஃபார் யுவர் மேரேஜ் நோ சக்கி யூ காட் யுவர் எக்ஸாமினேஷன் நோ தட்ஸ் வை ஐ டிட் டிஸ்டர்ப யூ வாட் எக்ஸாம் வென் வாஸ் தி எக்ஸாம் வென் வாஸ் தி மேரேஜ் ஓகே ஐ அம் sorry டேக் இட் ஈஸி ஆல் ரைட் இட்ஸ் ஓகே தீஸ் ஆர் தி பிரசன்ட்ஸ் this is for you this is for macha come on take it thank you வேண்டாம் வேண்டாம் அப்பா வரும்போது சொல்ல அம்சார் மீ மச்சான் ஆல்வேயிட் அவுட்சைட் இங்கே இன்னொரு இட்லி எங்க படிச்சா கடைக்கானல் அமெரிக்கன் ஸ்கூல்ல நீங்க எங்க படிச்சப்ள நானு அங்கதா எத்தனை தடவை 10th இல்ல அறிவு கல்யாண பத்திரிக்கையில மணமகள் பாக்கியலட்சுமியை மொட்டை அடிச்சிருந்தீங்க. நீ पर्सனாலிடி தான் இல்ல. அட்லீஸ்ட் மனமகள் பாக்கியலட்சுமி எம் காம்னு போட்டிருந்தா எனக்கு ஒரு ಗೌரவம் இருந்திருக்கும்ல. உனக்கு தான் அறிவு இல்ல. மொக்கனுக்கு எங்க போச்சு? நீங்க பிகாம் காம், நான் எம் காம். அப்படியே பத்திரிக்கையில போட்டங்கடா. பொண்ணை விட மாப்புல கம்மியா படிச்சிருக்காருன்னு நாலு பேர் உங்களை கிண்டல் செய்வாங்க. அதனால தான் வேண்டாம்ட்டே. தேங்க் யூ. தேங்க் ஒன்னும் இல்ல உன் தம்பி மச்சன் என்ன படிச்சிருக்காருன்னு கேப்பான் வெறும் பிகாம் சொன்னோம்னா என்ன ஒரு மாதிரி பாப்பான் நானும் எம் காம் சொல்றியா சரி மாமா உனக்கு பெரிய மனசு தேங்க்யூ மாமா கொஞ்சம் வெளியில வாங்க எதுக்கு வீதியில ஒரு பொறிக்கு பையன் சைட் அடிச்சிட்டு இருக்கான் வேற யாரையாவது சைட் அடிச்சிருப்பான் உன்னை வண்டி சைட் அடிக்க போறான் விடு

கூலிங்களா சார் சார் இனிமே இந்த பக்கமே வர வரமாட்டேன் சார் இந்த மன்னிச்சிருங்க சார் பேர் என்ன பாண்டியன் உன் பேர் யாருக்கடா வேணும் அந்த பொண்ணு பேர் என்ன அந்த பொண்ணு பேர் என்ன அம்மு குட்டி குடி வந்தீங்க எத்தனை நாள் ஆச்சு

தாரதங்கள் புஞ்சிரிச்ச நீலகாவில் அமுக்குட்டி எப்படி இந்த பக்கம் எனக்கு நேந்திரங்கா வெட்டில் நேந்திரங்கா சிப்ஸ் வாங்கணும் பட்சே கடை எவ்வளவு உண்டோன்னு அறியுமில்ல அதுகொண்டான உனக்கு நேந்திரங்கா சிப்ஸ் நேந்திரங்கா வத்தல் இது ரெண்டு தானே வாங்கணும் சௌக்கியங்களா நல்லா சௌக்கியம் நேந்திரங்கா வத்தல் நேந்திரங்கா சிப்ஸ் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் கொடுங்க சார் நம்ம வீட்லீங்களா அந்த மாதிரி அயால் எந்த சோதிக்கிறது ஒண்ணு இல்ல

மாமா எவ்வளவு நேரம் ஆனாலும் நீங்க பாத்ரூம்ல தூங்க முடியாது உள்ளதான் வந்தாகணும் மொழி தெரியாத ஒரு பொண்ணு வழி தெரியாம கடை வீதியில அம்பவும் நின்று இருந்தா அவளை யதார்த்தமா கடை கூட்டு போய் நேந்திரங்கா பொரியல் நேந்திரங்கா வத்தல் நேந்திரங்கா பழம் வாங்கி கொடுத்தேன் இது ஒரு சாதாரண விஷயம் இது உன் தம்பி பாத்துட்டு வந்து பெரிய சமாச்சாரம் மாதிரி இங்க ரிப்போர்ட் பண்ணி நீ ஒரு பெரிய விசாரணை மாதிரி இந்நேரத்துல பாத்ரூம் போக விடாம என்ன கேக்க வந்தா எப்படி நான் இப்ப அதை கேட்கறதுக்காக உங்களை கூப்பிடலாமா வேற விஷயம் பேசணும்

புதுசா ஒரு வீடு கட்டிக்கிறதுல தப்பில்ல மாமா இன்னொரு நாலு நாள் நீங்க அந்த கேரளா பொண்ணு பின்னாடி சுத்தி அதை நாலு பேர் பார்த்தாங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை அநியாயமா சீரழிஞ்சு போயிடும் என் புருஷ இன்னொருத்தன் பொண்டாட்டியை கெடுத்துட்டாருங்கிறத விட இன்னொரு பொண்ண பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்காருன்னு பேர் வந்தா அது கொஞ்சம் கௌரவமா இருக்கும் நீ ஆயிரம் சொல்லு என்னதான் இருந்தாலும் ஒரு குடும்ப பொண்ணு வாயில இருந்து இப்படி ஒரு வார்த்தை வர்றத என்னால ஜீரணிக்கவே முடியல கண்ணகியும் ஒரு குடும்ப பொம்பளை மாமா அவ புருஷ என் நேரமும் மாதவி வீட்டுலதான் இருப்பாருன்னு அவளுக்கு நல்லா தெரியும் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு திரும்பி வந்ததோ செலவுக்கு காசு இல்லாமதான் இருக்காருக்கு போகணும்னு சொன்னதோ அவளை கொண்டு போய் விடலையா நீ சொல்றதெல்லாம் நியாயமா தான் இருக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி நல்ல புருஷனுக்காக எப்பேற்பட்ட தியாகத்தையும் செய்வா அப்படிங்கிற ரீதியில சொல்ற ஆனா சின்ன வீடு வைக்கிறதுங்கிறது நினைச்சும்னு கிடைச்சு இதெல்லாம் கதைக்கு ஓகேமா நடைமுறைக்கு சாத்தியமா என்ன